அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனங்களை படித்து வெறுமனே இவ்வளவு சட்டங்கள் இதில் இருக்கிறது என்று இருந்துவிடக்கூடாது. இது என்ன சொல்லுகிறது என்பதை சிந்திக்க வேண்டும், வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா முகவுரையாக இந்த சூறாவுக்கு சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே, இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறான், அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மிஅத ஜல்தா. விபச்சாரம் செய்யக்கூடிய பெண், விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண், அவர்கள் 100 கசையடி கொடுங்கள். வலா தஅخذكم பிஹிமா ரஅஃபத்தும் ஃபீ தீனில்லாஹ். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்க விஷயத்தில் உங்களுக்கு இரக்கம் வர வேண்டாம். இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால். வல்யஷ்ஹத் அஸாபஹுமா தாயிஃபத்தும் மினல் முஃமினீன், அவர்களுக்கு நீங்கள் தண்டனை வழங்கும் போது அதை மூமின்களில் ஒரு கூட்டம் பார்க்கட்டும் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்கிறான். இப்ப அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே விபச்சாரத்தின் பாரதூரத்தை நமக்கு உணர்த்துகிறான். விபச்சாரம் என்பது இஸ்லாமிய பார்வையில் பெரும் பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. பெரும் பாவம் என்றால் எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹு தஆலா சொன்னான், வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தை நீங்கள் நெருங்காதீர்கள். இப்ப விபச்சாரத்தை நெருங்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிட்டு இந்த விபச்சாரம் செய்யக்கூடியவன் மறுமையில் பயங்கரமான தண்டனைக்குள்ளாகுவான் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் உணர்த்துகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்ற நேரத்திலே அவர்களுக்கு நரகம் காண்பிக்கப்பட்டது. அந்த நரகத்திலே ஒரு பயங்கரமான காட்சியை பார்க்கிறார்கள். இந்த சிம்னி போன்ற ஒரு இடம் இருக்கிறது. மேல் பகுதி ஒடுக்கமாகவும் கீழ்ப்பகுதி விரிவாகவும் இருக்கிறது. அதிலே கடுமையான சத்தம் கேட்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டி பார்க்கிறார்கள். உள்ளே நிர்வாணமாக ஆண்களும் பெண்களும் போட்டு பொசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நெருப்பில் போட்டு எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இது என்ன என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள்தான் உன்னுடைய சமுதாயத்தில் விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும் என்றார்கள். இப்ப விபச்சாரகர்களுக்கு மிக பயங்கரமான தண்டனை மறுமையிலே இருக்கிறது. இந்த உலகத்தில் விபச்சாரம் செய்தவர்கள் சரியான முறையிலே நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை இருக்கிறது இந்த உலகத்திலும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி விபச்சாரத்தின் பாரதூரத்தை, விபரீதத்தை நமக்கு உணர்த்துகிறார். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, விபச்சாரம் ஹராம் என்பதில் இரண்டாவது கருத்து எந்த ஒரு முஸ்லிமிடமும் கிடையாது. இதை மஅலூமுன் ஃபித்தீனி பித்தரூரா என்பார்கள். மார்க்கத்தில் அவசியமாக அறியப்பட்ட ஒரு விஷயம்தான் விபச்சாரம் ஹராம் என்பது. விபச்சாரம் யாரோடு செய்தாலும் அது விபச்சாரம் ஹராம் தான். ஆனால் இந்த ஹராமான விபச்சாரத்திலும் சில படித்தரங்களை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. இதிலே மிக மோசமான விபச்சாரம் என்னவென்றால் நெருக்கமானவர்களோடு விபச்சாரம் செய்வது. அதிலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைய இந்த தொழில்நுட்ப காலத்திலே மனிதனுடைய மூளையெல்லாம் முழுக்க முழுக்க விரசமாகவும் ஆபாசமாகவும் ஆக்கப்பட்ட காரணத்தினால் அவன் தன்னுடைய மஹ்ரமியத்தான உறவுகளை கூட ஆபாச கண் கொண்டு விரச கண் கொண்டு பார்க்கக்கூடிய ஒரு மோசமான காலத்திலே நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு விஷயமாகும். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், ஐயு தம்பி அஅஸமு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, பாவங்களில் மிக பயங்கரமான பாவம் எது என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வ ஹுவ ஹலகக். அல்லாஹ் உன்னை படைத்திருக்கிற போது அவனை விட்டு விட்டு அவனுக்கு நிகராக வணக்க விஷயத்தில் ஒருவரை நீ ஆக்குவது என்றார்கள். இப்ப வந்தவர் கேட்கிறார், சும்மா ஐ, அடுத்ததாக பயங்கரமான பாவம் எது என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் தக்துல வலதக ஹஷ்யத் அன் யத்அம மஅக, உன்னுடைய பிள்ளை உன்னோடு சேர்ந்து உணவு அருந்துவதற்கு நீ பயந்து, அதாவது வறுமைக்கு பொருளாதார கஷ்டத்திற்கு பயந்து உன்னுடைய பிள்ளையை நீ கொல்லுவது என்றார்கள், கொலை செய்வது என்றார்கள். சும்மா ஐ என்று கேட்கிறார். அதற்கு பிறகு எது என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் தஸ்னிய ஹலீலக ஜாரிக், உன்னுடைய அண்டை வீட்டானுடைய மனைவியோடு நீ விபச்சாரத்தில் ஈடுபடுவது என்றார்கள். விபச்சாரம் ஹராம். விபச்சாரத்தில் அண்டை வீட்டானுடைய மனைவியோடு விபச்சாரம் செய்வது மிக பாரதூரமான ஒன்று. இப்ப அண்டை வீட்டானுடைய மனைவியோடு விபச்சாரம் செய்வது இந்த அளவுக்கு பாரதூரம் என்றால், ஷிர்க், அடுத்தது குழந்தைகளை கொலை செய்வது, அடுத்தது அண்டை வீட்டானுடைய மனைவியோடு விபச்சாரம் செய்வது என்றால், தன்னுடைய மஹ்ரமியத்தான உறவுகளை, தன்னுடைய குழந்தை, தான் பெற்ற பிள்ளை, தன்னுடைய உடன்பிறப்புகள், இவர்களை ஒருவன் நினைத்து பார்க்கிறான் என்றால் உண்மையிலே அவனுடைய வக்கிர புத்தி, அவனுடைய உள்ளத்தின் நிலை என்ன என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவே விபச்சாரம் பொதுவாக ஹராமாக இருந்தாலும் விபச்சாரத்தில் படித்தரங்கள் இருக்கின்றன. அதில் ஆக மோசமான நிலை, ஆக கேவலமான நிலை மிருகத்தன்மை வாய்ந்தது ஒருவன் தன்னுடைய மஹரமியத்தான உறவுகளை அப்படி நினைப்பது. இரண்டாவதாக தன்னுடைய அண்டை வீட்டாரோடு விபச்சாரம் செய்வது. அடுத்ததாக பொதுவாக விபச்சாரத்தில் ஈடுபடுவது. எது எப்படி இருந்தாலும் விபச்சாரம் ஹராம், பெரும்பாவம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா விபச்சாரத்தை பற்றி சொல்லும் போது அஸ்ஸானியத்து வஸ்ஸானி என்கிறார். விபச்சாரம் செய்யக்கூடிய பெண், விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண். குர்ஆனுடைய நடையை நீங்கள் எடுத்து பார்த்தால் பொதுவாக எல்லா இடங்களிலும் அல்லாஹு தஆலா ஆண்களை தான் முற்படுத்தி இருப்பான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அல் முஃமினூன வல் முஃமினாத், அல் முஸ்லிமூன வல் முஸ்லிமாத், வல் கானிதீன வல் கானிதாத், வல் ஹாஃபிதீன வல் ஹாஃபிதாத், அஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து, எல்லாமே ஃபர்ஸ்டுக்கு ஆண், அடுத்ததுதான் பெண். திருடக்கூடிய ஆண், திருடக்கூடிய பெண், மூமினான ஆண், மூமினான பெண், அல்லாஹ்வுடைய சட்டங்களை பேணக்கூடிய ஆண், அல்லாஹ்வுடைய சட்டங்களை பேணக்கூடிய பெண், அல்லாஹ்வுக்காக வேண்டி நின்று வணங்கக்கூடிய ஆண், நின்று வணங்கக்கூடிய பெண். இப்போ குர்ஆனுடைய முழு நடையையும் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்ல ஆண்களை குறிப்பிட்டு பிறகுதான் பெண்களை குறிப்பிடுகிறது. ஆனால் இந்த இடத்தில் மாத்திரம் பெண்ணை குறிப்பிட்டு இரண்டாவது ஆணை குறிப்பிடுவதை பார்க்கலாம். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி, விபச்சாரம் செய்யக்கூடிய பெண், விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண். ஏனென்றால் இந்த விபச்சாரம் என்ற ஒழுக்கச் சீர்கேடு பெரும்பாவம் நடப்பதற்கு மிக பெரும் பங்கு பெண்களுக்கு தான் இருக்கிறது. ஒரு பெண் இடம் கொடுக்காவிட்டால் விபச்சாரம் நடக்காது. எனவே பெண்ணுடைய அனுமதி என்பதும் பெண்ணுடைய தூண்டுதல் என்பதும் இதிலே பிரதானமாக இருக்கிற காரணத்தினால்தான் அல்லாஹு தஆலா இங்கே விபச்சாரத்திற்கு முதலில் பெண்ணை குறிப்பிடுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.